Praise the Lord brothers and sisters. மத்தேயு வேதபகுதி முழுவதிலும் இருந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மத்தேயுவிலிருந்து சரியான விடையை தெரிந்தெடுக்க கேள்விகள் மொத்தம் ஐம்பது கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க இதற்கான விடைகளை பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, இயேசுவுக்கு பணிவிடை செய்தது யார்? ஆப்ஷன் ஏ தேவதூதன், ஆப்ஷன் பி தேவதூதர்கள், ஆப்ஷன் சி பிசாசு, ஆப்ஷன் டி மகதலேனா மரியாள். சரியான விடை ஆப்ஷன் பி தேவதூதர்கள். வசன இருப்பிடம் மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இரண்டு, கீழ்கண்டவற்றுள் யோவான் ஸ்நானகன் கூறியது எது? ஆப்ஷன் ஏ நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆப்ஷன் பி மனந்திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஆப்ஷன் சி பதரையோ அவியாத அக்கினியினால் சுட்டெரிப்பார். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. வசன இருப்பிடம் மத்தேயு மூன்றாம் அதிகாரம் எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டு வசனங்கள். கேள்வி எண் மூன்று, இயேசுவிடம் உத்தரவு கேட்டது யார்? வேதபாரகன் ஒருவன், சீஷன் ஒருவன், பிசாசுகள், பி மற்றும் சி சரி. சரியான விடை ஆப்ஷன் டி பி மற்றும் சி, அதாவது சீஷன் ஒருவன் மற்றும் பிசாசுகள். மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி ஒன்று வசனங்கள். கேள்வி எண் நான்கு, தாங்களும் யாரும் அநேகந்தரம் உபவாசிப்பதாக யோவானின் சீஷர் கூறினர். ஆப்ஷன் ஏ யோவானும், ஆப்ஷன் பி பரிசேயரும், ஆப்ஷன் சி வேதபாரகரும், ஆப்ஷன் டி சதுசேயரும். சரியான விடை ஆப்ஷன் பி பரிசேயரும். வசன இருப்பிடம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் ஐந்து, தேவனுடைய ராஜ்யம் யாருக்கு கொடுக்கப்படும்? ஆப்ஷன் ஏ ஆயக்காரர் வேசிகள், ஆப்ஷன் பி சீஷர்கள், ஆப்ஷன் சி கனிகளை தருகிற ஜனங்கள், ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி சரி. சரியான விடை ஆப்ஷன் சி கனிகளை தருகிற ஜனங்கள். வசன இருப்பிடம் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு, இயேசுவை நல்ல போதகரே என்று அழைத்தது யார்? ஆப்ஷன் ஏ பேதுரு, ஆப்ஷன் பி ஐஸ்வர்யவான், ஆப்ஷன் சி நூற்றுக்கு அதிபதி, ஆப்ஷன் டி அனைவரும்.
சரியான விடை ஆப்ஷன் பி ஐஸ்வர்யவான். வசன இருப்பிடம் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறு மற்றும் இருபத்தி இரண்டு வசனங்கள். கேள்வி எண் ஏழு. மன்னிப்பு குறித்த உவமையை கூறிய பின் இயேசு எங்கே சென்றார்? ஆப்ஷன் ஏ யூதேயா, ஆப்ஷன் பி கலிலேயா, ஆப்ஷன் சி யோர்தான், ஆப்ஷன் டி எருசலேம். சரியான விடை ஆப்ஷன் ஏ யூதேயா. வசன இருப்பிடம் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து வசனங்கள் வரை மற்றும் பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் எட்டு. இயேசுவின் வம்ச வரலாறு அட்டவணையில் இடம்பெறாத நபர் யார்? ஏ ஆமான், பி சாதோக்கு, சி அபியூத், டி யோராம். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆமான். வசன இருப்பிடம் மத்தேயு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை இயேசுவின் வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டுள்ளது. கேள்வி எண் ஒன்பது. கீழ்கண்டவற்றுள் ஏசாயாவால் சொல்லப்படாத தீர்க்க தரிசனம் எது? ஆப்ஷன் ஏ இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். பி என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன். சி குயவனுடைய நிலத்திற்காக அதை கொடுத்தார்கள். டி காதார கேட்டு உணராதிருப்பீர்கள். சரியான விடை ஆப்ஷன் சி குயவனுடைய நிலத்திற்காக அதை கொடுத்தார்கள் என்பது ஏசாயாவால் சொல்லப்படாத தீர்க்க தரிசனம். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அது எரேமியாவால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். மற்ற ஆப்ஷன்களுக்கான இருப்பிடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன, பார்த்து கொள்ளுங்கள். கேள்வி எண் பத்து. இயேசு யாரை சுகமாக்கிய போது ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு தாவீதின் குமாரன் இவர்தானோ என்றார்கள்? ஆப்ஷன் ஏ திமிர்வாதக்காரன், ஆப்ஷன் பி குருடும் ஊமையுமானவன், ஆப்ஷன் சி சூம்பின கையுடையவன், ஆப்ஷன் டி பிசாசு பிடித்த இரண்டு பேர். சரியான விடை ஆப்ஷன் பி குருடும் ஊமையுமானவன். வசன இருப்பிடம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று வசனங்கள். கேள்வி எண் பதினொன்று. யோவானை கொலை செய்ய வேண்டும் என்று விரும்பியது யார்? ஆப்ஷன் ஏ பிரதான ஆசாரியர் பரிசேயர், ஆப்ஷன் பி வேதபாரகர் மூப்பர், ஆப்ஷன் சி ஏரோது, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் சி ஏரோது. வசன இருப்பிடம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. இயேசு மலை பிரசங்கத்தில் சொன்ன வசனம் எது? ஆப்ஷன் ஏ நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது. ஆப்ஷன் பி தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆப்ஷன் சி என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி சரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது. வசன இருப்பிடம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. இயேசுவின் மலை பிரசங்கம் எத்தனை அதிகாரத்தில் உள்ளது?
ஆப்ஷன் ஏ இரண்டு, ஆப்ஷன் பி மூன்று, ஆப்ஷன் சி நான்கு, ஆப்ஷன் டி ஐந்து. சரியான விடை ஆப்ஷன் பி மூன்று. மத்தேயு ஐந்து, ஆறு மற்றும் ஏழு மூன்று அதிகாரங்களில் இடம்பெற்றுள்ளது. கேள்வி எண் பதினான்கு. உணவு மற்றும் உடையை நாடி தேடுகிறவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ அற்ப விசுவாசிகள், ஆப்ஷன் பி வேதபாரகர், ஆப்ஷன் சி அஞ்ஞானிகள், ஆப்ஷன் டி மாயக்காரர். சரியான விடை ஆப்ஷன் சி அஞ்ஞானிகள். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டு வசனங்கள். கேள்வி எண் பதினைந்து. அல்பேயுவின் குமாரன் யார்? ஆப்ஷன் ஏ தோமா, ஆப்ஷன் பி ததேயு, ஆப்ஷன் சி யாக்கோபு, ஆப்ஷன் டி லேவி. சரியான விடை ஆப்ஷன் சி யாக்கோபு. வசன இருப்பிடம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. இயேசு யாரை தொட்டு சுகமாக்கினார்? ஆப்ஷன் ஏ பேதுருவின் மாமி, ஆப்ஷன் பி குஷ்டரோகி ஒருவன், ஆப்ஷன் சி இரண்டு குருடர், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. மத்தேயு எட்டாம் அதிகாரம் மூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து வசனங்கள். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள். கேள்வி எண் பதினேழு. இதை போல உலகத்தின் முடிவிலே நடக்கும். ஏ ஆகாத மீன்கள் எரியப்படுவது போல, பி தேவதூதர்கள் பொல்லாதவர்களை பிரிப்பது போல, சி களைகள் அக்கினியால் சுட்டெரிக்கப்படுவது போல, டி ஏ மற்றும் சி சரி. சரியான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி சரி. வசன இருப்பிடம் மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பது, நாற்பத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி ஒன்பது வசனங்கள். கேள்வி எண் பதினெட்டு. தாம் கிறிஸ்துவாகிய இயேசு என்று ஒருவருக்கும் சொல்லாதபடி இயேசு யாருக்கு கட்டளையிட்டார்? ஏ குஷ்டரோகி, பி பேதுரு, சி சீஷர்கள், டி குருடர். சரியான விடை ஆப்ஷன் சி சீஷர்கள். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. ஏழு அப்பங்கள் மற்றும் சில சிறு மீன்களில் நாலாயிரம் பேர் சாப்பிட்ட அற்புதம் நடைபெற்ற மலை எதன் அருகே இருந்தது? ஏ கலிலேயா கடல், பி யோர்தான், சி ஒலிவமலை, டி கப்பர்நகூம். சரியான விடை ஆப்ஷன் ஏ கலிலேயா கடல். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி எட்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபது. எலியா முந்தி வரவேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் யார்? ஏ பிரதான ஆசாரியர், பி வேதபாரகர், சி பரிசேயர், டி சதுசேயர்.
சரியான விடை ஆப்ஷன் பி வேதபாரகர். வசன இருப்பிடம் மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. யூதாஸ் எதற்காக மனஸ்தாபப்பட்டான்? ஏ இயேசுவை காட்டி கொடுத்ததினால், பி இயேசு பிலாத்துவினிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டதால், சி இயேசு மரணாக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதால், டி அனைத்தும் சரி. விடை சி இயேசு மரணாக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதால். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. நீர் அந்த டேஸ் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று பிலாத்துவின் மனைவி பிலாத்துவிடம் சொல்லி அனுப்பினாள். ஏ கிறிஸ்துவை, பி நீதிமானை, சி தீர்க்கதரிசியை, டி மனுஷனை. சரியான விடை ஆப்ஷன் பி நீதிமானை. வசன இருப்பிடம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. பிதாவினால் இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது எது? ஏ சகலமும், பி உலகம், சி எல்லாம், டி பூமி. சரியான விடை ஆப்ஷன் ஏ சகலமும். வசன இருப்பிடம் மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. இவருக்கு செவி கொடுங்கள் என்று எங்கிருந்து சத்தம் உண்டானது? ஏ மேகம், பி வானம், சி இடி, டி மலை. சரியான விடை ஆப்ஷன் ஏ மேகம். வசன இருப்பிடம் மத்தேயு பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. இயேசு ஏன் தம் சீடர்களை நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று கூறினார்? ஏ உலகிற்கு இன்றியமையாதவர்களாய் இருப்பதால், பி மனித சமுதாயத்திற்கு ஊக்கமளிப்பதால், சி சமுதாயம் கேடுறுவதை தடை செய்வதால், டி அனைத்தும் சரி. விடை டி அனைத்தும் சரி. உப்பானது இன்றியமையாத ஒன்று, சுவையை தருவது, உணவுப் பொருள் கெடாமல் பாதுகாக்கிறது. அதே போல சீஷர்களும் காணப்படுகிறார்கள். வேதாகம விளக்குரையிலிருந்து விடைகள் கொடுக்கப்பட்டது.
கேள்வி எண் இருபத்தி ஆறு. பரிசேயர் கூறிய விவாகரத்து குறித்த வசனம் பழைய ஏற்பாட்டில் இடம்பெற்ற பகுதி எது? உபாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம். சரியான விடை உபாகமம். மத்தேயுவில் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலும் உபாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் நான்காம் வசனத்திலும் இடம்பெற்றுள்ளது. கேள்வி எண் இருபத்தி ஏழு. இயேசுவின் சீஷர்கள் பிறனுடைய விளைச்சலில் கதிர்களை கொய்து தின்ன காரணம் என்ன? ஏ அவர்களுடைய பசியினால், பி பிறனுடைய வயலில் கதிர்களை கொய்வது பாவமாகாது, சி ஓய்வு நாளாய் இருந்ததினால். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி சரி. விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி சரி. மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் மற்றும் உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். வேதாகம விளக்க உரையிலிருந்து விடைகள். கேள்வி எண் இருபத்தி எட்டு. தான் எதை காட்டிலும் பெரியவர் என்று இயேசு பரிசேயரிடம் கூறினார்? தேவாலயம், யோனா, சாலமோன், பூமி. சரியான விடை ஆப்ஷன் ஏ தேவாலயம். வசன இருப்பிடம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஆறாம் வசனங்கள் வரை. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. மத்தேயு பதினாறு இருபத்தி நாலில் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்பது எதை குறிக்கிறது? ஏ தன்னுடைய உரிமைகள் அனைத்தையும் இயேசுவுக்கு அளித்து விடுதல், பி கர்த்தருக்காக உயிரையும் தியாகமாக அர்ப்பணித்தல், சி தன்னைத்தான் வெறுத்தல், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் பி கர்த்தருக்காக உயிரையும் தியாகமாக அர்ப்பணித்தல். அதாவது சிலுவை என்பது பாடுகளை குறிக்கிறது. வேதாகம விளக்க உரையிலிருந்து விடைகள். கேள்வி எண் முப்பது. இயேசு யாருக்கு பிரதியுத்தரமாக ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை? கானானிய ஸ்திரீ, பெரும்பாடுள்ள ஸ்திரீ, பாவியான ஸ்திரீ, ஏ மற்றும் சி சரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ கானானிய ஸ்திரீ. வசன இருப்பிடம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. குருடருக்கு வழிகாட்டுகிற குருடர் என்று இயேசு யாரை கூறினார்? ஏ சதுசேயர், பி ஆசாரியர், சி பாவிகள், டி பரிசேயர். சரியான விடை ஆப்ஷன் டி பரிசேயர். வசன இருப்பிடம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினான்கு வசனங்கள் வரை. கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. மத்தேயு சுவிசேஷத்தில் எந்த அதிகாரத்தில் அதிக உவமை இடம்பெற்றுள்ளது? மத்தேயு பதிமூன்று, மத்தேயு பதினைந்து, மத்தேயு இருபத்தி இரண்டு, மத்தேயு இருபத்தி ஐந்து.
சரியான விடை ஆப்ஷன் ஏ மத்தேயு பதிமூன்று. கேள்வி எண் முப்பத்தி மூன்று. ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும். இதில் ஞானம் என்பது எதை குறிக்கிறது? ஏ அறிவு, பி இயேசு, சி பிதா, டி சீஷன். சரியான விடை ஆப்ஷன் பி இயேசு. மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம், வேதாகம விளக்குரையிலும் இருந்து. கேள்வி எண் முப்பத்தி நான்கு. நெருக்கமாயிருப்பது எது? ஏ கேட்டுக்கு போகிற வாசல், பி கேட்டுக்கு போகிற வழி, சி ஜீவனுக்கு போகிற வாசல், டி ஜீவனுக்கு போகிற வழி. சரியான விடை ஆப்ஷன் டி ஜீவனுக்கு போகிற வழி. மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. உவமை என்பது? ஏ ஒரு கதை, பி அறநெறிகளை வலியுறுத்தும், சி ஆவிக்குரிய உண்மைகளை சொல்லும், டி அனைத்தும் சரி. டி அனைத்தும் சரி. விடையானது வேதாகம விளக்க உரையில் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆவிக்குரிய உண்மைகளையும் அறநெறிகளையும் வலியுறுத்தும் கதையே உவமை. கேள்வி எண் முப்பத்தி ஆறு. பரிசுத்தமானதை எதற்கு கொடாதேயுங்கள்? ஏ பன்றிகளுக்கு, பி கழுதைகளுக்கு, சி நாய்களுக்கு, டி பி மற்றும் சி சரி. சரியான விடை ஆப்ஷன் சி நாய்களுக்கு. மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. கெத்செமனே என்பதன் பொருள் என்ன? ஏ ஒலிவ மரம், பி ஒலிவ எண்ணெய் தொட்டி, சி ஒலிவ செக்கு, டி பி மற்றும் சி சரி. சரியான விடை ஆப்ஷன் டி பி மற்றும் சி சரி. வேதாகம விளக்க உரையிலிருந்து கேள்விக்கான விடை கொடுக்கப்பட்டுள்ளது. கேள்வி எண் முப்பத்தி எட்டு. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? ஏ பிலாத்து இயேசுவை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டான். பி இயேசுவை கொலை செய்விக்க வேதபாரகரும் பரிசேயரும் ஜனங்களை ஏவி விட்டார்கள். சி பிலாத்து இயேசுவை நீதிமான் என்று சொன்னான். டி பிலாத்து பரபாசை விடுதலையாக்கினான். இவற்றுள் தவறானது எது? விடை ஆப்ஷன் பி இயேசுவை கொலை செய்விக்க வேதபாரகரும் பரிசேயரும் ஜனங்களை ஏவி விட்டார்கள் என்பதே தவறானது. மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. திராட்சை தோட்டத்து வேலைக்கு கடைசியாக வந்தவர்கள் எவ்வளவு மணி நேரம் வேலை செய்தனர்? ஏ அரை மணி நேரம், பி ஒரு மணி நேரம், சி இரண்டு மணி நேரம், டி மூன்று மணி நேரம். சரியான விடை ஆப்ஷன் பி ஒரு மணி நேரம். மத்தேயு இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. யோவான் எதை கேள்விப்பட்டு தன் சீஷரில் இரண்டு பேரை இயேசுவிடம் அனுப்பினான்? ஏ இயேசுவின் பிறப்பை, பி கிறிஸ்துவின் கிரியைகளை, சி சீஷர்களின் செயல்களை, டி அனைத்தும் சரி.
சரியான விடை ஆப்ஷன் பி கிறிஸ்துவின் கிரியைகளை. மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. கோடரியானது மரங்களின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது என்பது யாருடைய கூற்று? ஏ இயேசு கிறிஸ்து, பி யோவான் ஸ்நானகன், சி சீஷர்கள், டி ஏ மற்றும் பி சரி. சரியான விடை ஆப்ஷன் பி யோவான் ஸ்நானகன். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தில் இயேசு எத்தனை உவமைகளை கூறியுள்ளார்? ஏ ஆறு, பி ஏழு, சி எட்டு, டி ஒன்பது. சரியான விடை ஆப்ஷன் சி எட்டு. மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் மூன்று, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு, நாற்பத்தைந்து, நாற்பத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி இரண்டு வசனங்களில் உவமைகள் உள்ளது. கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு டேஸ் அல்ல. ஏ சீஷன் அல்ல, பி பாத்திரன் அல்ல, சி குமாரன் அல்ல, டி சொந்தம் அல்ல. சரியான விடை ஆப்ஷன் பி பாத்திரன் அல்ல. மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி நாற்பத்தி நான்கு. தனித்து ஜெபம் பண்ண இயேசு மலையின் மேல் ஏறிய வேளை எது? ஏ விடியற்காலை, பி மத்தியானம், சி சாயங்காலம், டி ராத்திரி. சரியான விடை ஆப்ஷன் சி சாயங்காலம். மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஐந்து. இயேசு அத்தி மரத்தை கண்ட வேளை எது? ஏ காலை, பி மத்தியானம், சி சாயங்காலம், டி ராத்திரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ காலை. மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வசனங்கள். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. யாருடைய அன்பு தணிந்து போம்? ஏ சிலருடைய, பி பலருடைய, சி எல்லாருடைய, டி அநேகருடைய. சரியான விடை ஆப்ஷன் டி அநேகருடைய. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. மத்தேயு பனிரெண்டு ஏழில் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்ற வசனம் பழைய ஏற்பாட்டில் எங்கு உள்ளது? யோவேல், ஏசாயா, ஓசியா, எரேமியா. சரியான விடை ஆப்ஷன் சி ஓசியா. ஓசியா ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் உள்ளது. கேள்வி நாற்பத்தி எட்டு. சீமோன் என்பவன் ஏ கானானியன், பி எகிப்தியன், சி சமாரியன், டி எபிரேயன்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ கானானியன். மத்தேயு பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. உங்கள் டேஸ் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர். ஏ பரிசுத்த, பி பிதாவின், சி குமாரனின், டி தூய. சரியான விடை ஆப்ஷன் பி பிதாவின். மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. மத்தேயு சுவிசேஷத்தில் எத்தனை வசனங்கள் உள்ளன? ஏ ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று, பி ஆயிரத்தி எழுபது, சி ஆயிரத்தி எழுபத்தி இரண்டு, டி ஆயிரத்தி எழுபத்தி மூன்று. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். கொஸ்டின்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் எங்களுக்கு தெரிவிங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்பினீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.